அப்படி இந்த பாணாசுரன் என்ன பண்ணிட்டான், என்னை வந்து யாரும் கொல்லக்கூடாதுன்னு, யாரும் கொல்லாமல்லாம் இருக்க முடியாது, வரத்தை வேறதான் கேளுன்ன பொழுது ஒரு கன்னி பெண்ணால் மட்டுமே எனக்கு அழிவு ஏற்படும் போ அப்படின்னுடுறான். இதை வந்து பார்வதி கிட்ட தான் வந்து சொல்லும் பொழுது அவ சொல்றா, நான் இப்படியே வர முடியாது, நான் கன்னி பெண்ணாக உருவம் எடுத்து அங்கே தபஸ் செய்ய வேண்டும். ஏன்னா பாணாசுரனை அழிக்கிறதுங்கிறது லேசுப்பட்டது இல்லை. ஒரு சிறு பெண்ணாக கட்டி ஸ்தலத்தில் இப்படி கை வைத்து கொண்டு ரொம்ப ஒரு சிறு பெண்ணாக இருப்பாளவ. அப்படி தபஸ் பண்ணும் பொழுது அங்க அதுக்கு பக்கத்துல இருக்கிற தாணுமாலயன் கோவில் இருக்கு. தாணுமாலயன் கோவில் இருக்கும் சிவன் பார்த்துட்டு, இங்க யார் ஒரு பெண் இருக்கா, இந்த பெண்ணை நான் வந்து திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் அப்படிங்கிறாராம். அப்படின்னு சொல்லும்போது நாரதர் பார்த்தாராம், இது காரியம் கெட்டு போயிடும், பண்ணிக்கலாம் சுவாமி, அவானா சில நிபந்தனை எல்லாம் போட்டிருக்காளே அப்படிங்கிற. என்ன அப்படின்னு கேட்டா, விடியறதுக்கு முன்னால கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறா. நரம்பில்லா வெத்தலை, காம்பில்லா மாங்காய், கண்ணில்லா தேங்காய், கணு இல்லா கரும்பு, ஆஹ் இதழில்லா மலர், இதெல்லாம் தான் அவ சீர் கொண்டு வரணும்னு எதிர்பார்க்கிறா. என்னது அது, இயற்கைக்கு புறம்பானதா இருக்கே, கல்யாணத்துக்கு வேண்டியது எல்லாம் மாப்பிள்ளையே கொண்டு வரணும் அப்படின்னு அவ எதிர்பார்க்கிறா அப்படின்னு அவர் சொன்னாராம். இந்த தபஸ் பண்ணுகிற கன்னிகிட்ட என்ன சொல்றார், உன்னை சிவபெருமானே திருமணம் செய்து கொள்ள விழைகிறார் அப்படின்னு உடனே அவ என்னுடைய வேலை முடிந்த பிறகு திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிடுறா. அவ்வளவுதான் சொல்லிட்டு அவ தபஸ் பண்ணிட்டு இருக்கா. பூதகணங்களோடு சிவபெருமான் அப்படியே கொட்டு முழக்கோட கல்யாணத்துக்கு கல்யாண திருக்கோலத்துல வந்துட்டு இருக்காரு. இவர் வரும்போது கொக்கரக்கோன்னு கூவிட்டாரு. அடாடா, அப்ப பூதகணங்கள்லாம் சொல்றதா, என்ன சாமி நீ நள்ளிரவுலன்னா கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்ன பார், விடிஞ்சு போச்சு, கோழி கூவிடுச்சுன்ன உடனே இனிமே போனா நல்லா இருக்காது போ, எல்லா பொருளையும் அங்கேயே வெய், நம்ம வா திரும்பி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்பி போனதாக வரலாறு. இது வந்து நாரதர் சொல்றார், இந்த மாதிரி அவங்க வரதுக்குள்ள விடிஞ்சு போச்சு தாயே, அவங்க உங்களை கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்ன உடனே அவளுக்கு ரொம்ப கோவம் இன்னும் ஜாஸ்தியா போச்சாம். கடைசியில பாணாசுரன் வரான், இவ்வளவு அழகான பொண்ணா இவன் சிவன் பண்ணிக்க முடியுமா, நான் தான் அவளை திருமணம் பண்ணிக்கொள்வேன்னு வந்தான். அவ கிட்ட வரும்பொழுது அவளுடைய அக்னி ஜுவாலை அவனை தகிச்சா கூட அவன் வந்து அவளை தொட வரும்பொழுது அவ சக்கராயுதம், ஏன்னா இந்த கன்னியாகுமரி வந்து விஷ்ணுவனுடைய பவரோட தான் அங்க வந்திருக்கா. அவ சக்கராயுதத்தினால் அந்த பாணாசுரனை அழித்த பிறகு அவளுடைய கோபம் அடங்கலை. அந்த கோபம் அடங்காத பொழுது அந்த காலத்தில் அவளுடைய கோபத்தை ஒரு மூக்குத்தியில் இறக்கி அவளுக்கு அணிவிக்கப்பட்டதுதான் அந்த நாகரத்னத்தினால் செய்யப்பட்டது.